Hello viewers, welcome to our channel JobJourneyதமிழ். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தேசிய விவசாய மற்றும் கிராமப்புற வளர்ச்சி வங்கி NABARD பேங்க்ல இருந்து நமக்கு அசிஸ்டன்ட்டுங்கிற போஸ்டிங்க்கு ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே 32,000 இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Any Degree படித்த கேண்டிடேட்ஸ் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டா 3 February 2026 வரை நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் என்ன, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், அதர் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஜாப் ரிலேட்டட் நியூஸஸ் எல்லாமே உங்களை ஃபாஸ்ட்டாக ரீச் ஆகிடும். National Bank for Agriculture and Rural Development இருந்து தான் நமக்கு டெவலப்மெண்ட் Assistant, டெவலப்மெண்ட் Assistant ஹிந்தின்னு டூ டைப் ஆஃப் போஸ்ட்டுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நம்ம ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங் டேட் 17 ஜனவரி 2026ல இருந்து 3 பிப்ரவரி 2026 வரை நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸா phase 1 preliminary exam, phase 2 main எக்ஸாமும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபேஸ் 1 உங்களுக்கு 21 பிப்ரவரியும் ஃபேஸ் 2 12 ஏப்ரலும் உங்களுக்கு கண்டக்ட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. டெவலப்மெண்ட் அசிஸ்டன்ட்டுக்கு நமக்கு டோட்டலா 159 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா வேகன்சி சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் 9 வேகன்சி சொல்லியிருக்காங்க. கேரளாவில் 3 வேகன்சி சொல்லியிருக்காங்க. கர்நாடகாவில் 7 வேகன்சி சொல்லியிருக்காங்க. இந்த மாரி உங்களுக்கு டோட்டலா 25 ஸ்டேட்ஸையும் 159 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டெவலப்மெண்ட் அசிஸ்டன்ட் இன் ஹிந்திக்கு டோட்டலா 3 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுல தமிழ்நாட்டில் 1 வேகன்சி, மகாராஷ்டிரால 1 வேகன்சி, ஆந்திர பிரதேசில் 1 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ற கேண்டிடேட் ஒன்லி ஒன் ஸ்டேட்டுக்கு தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதுல இவங்க மென்ஷன் பண்ணியிருக்க வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்கோ ரெடியூஸ் பண்றதுக்கோ சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு கேட்டகரிஸ் வைஸ் ரிசர்வேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸுக்கு 4%, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 14.5%, SC, ST, OBC candidates unreserved போஸ்டிங்ஸ்க்கும் apply பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனா இருந்தால் அவங்க என்னென்ன கைடன்ஸுக்கு கீழே வரணுங்கிறதெல்லாம் இங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஜாப் நீங்க அப்ளை பண்றீங்கன்னா என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்க எந்த ஃபார்மேட்ல சப்மிட் பண்ணணுங்கிறத அவங்களோட அபிஷியல் வெப்சைட்ல கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டெஃபினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு என்ன கேட்டகரியில இருக்கணும், டிசேபிள் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு என்ன கேட்டகரியில இருக்கணும், பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ் என்ன கேட்டகரியில இருக்கணும், இந்த மாதிரி டீடைல்ஸ்லாம் இங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஆர்பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் என்னென்ன போஸ்ட்டுக்கெல்லாம் சூட் ஆவாங்கிறத பத்தி இங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு எலிஜிபிள் கிரைட்டீரியாஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு ஏஜ் லிமிட்டா மினிமம் 21லேருந்து மேக்ஸிமம் 35 இயர்ஸ் உள்ளவங்க அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி வைஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு 5 இயர்ஸும், ஓபிசி கேண்டிடேட்ஸுக்கு 3 இயர்ஸும், பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸுக்கு 10 to 15 இயர்ஸும், எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்ஸுக்கு மேக்ஸிமம் 50 இயர்ஸ் உள்ளவங்க அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. விடோ கேண்டிடேட்ஸுக்கு 5 இயர்ஸும் ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஜாபுக்குள்ள எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு Any Degree படிச்ச கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. வித் மினிமம் 15% அவங்க மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதே எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ் அண்ட் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்ஸுக்கு அவங்க பாஸ் கிளாஸ் பண்ணியிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அவங்க கம்ப்யூட்டரில் மைக்ரோசாஃப்ட் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டெவலப்மெண்ட் அசிஸ்டன்ட்ங்கிற போஸ்ட்டுக்கு சேம் Any Degree படிச்ச கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. டெவலப்மெண்ட் அசிஸ்டன்ட் ஹிந்தி போஸ்ட்டுக்கு bachelor degree in English or Hindi படிச்ச கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் கேண்டிடேட்ஸுக்கு compulsory English to Hindi or Hindi to English translate பண்ண தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் கம்ப்யூட்டர் மைக்ரோசாஃப்ட் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு உங்க சிஜிபி மார்க்ஸ் எல்லாம் எப்படி பர்சன்டேஜ்ல கன்வெர்ட் பண்ணணுங்கிறத பத்தி இங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. கால்குலேஷன் எப்படி பண்ணணுங்கிறத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஜாப்குள்ள எக்ஸாம் பேட்டர்ன் பத்தி இங்க கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு phase 1 preliminary exam online test, உங்களுக்கு test of English language 40 questions 40 மார்க்ஸுக்கும், test of numerical ability 30 question 30 மார்க்ஸுக்கும், test of reasoning 30 question 30 மார்க்ஸுக்கும், டோட்டலாக உங்களுக்கு 100 கொஸ்டின் 100 மார்க்ஸுக்கு 1 ஹவருக்கு எக்ஸாம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் செலக்ட் ஆகிற கேண்டிடேட்ஸ் மெயின் எக்ஸாமுக்கு உங்களுக்கு டெஸ்ட் ஆஃப் ரீசனிங் 30 மார்க்ஸ்க்கு 30 கொஸ்டின்ஸும், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் 30 கொஸ்டின்ஸ் 30 மார்க்ஸுக்கும், ஜென்ரல் அவேர்னஸ் 50 கொஸ்டின்ஸ் 50 மார்க்ஸுக்கும், கம்ப்யூட்டர் நாலேஜ் 40 கொஸ்டின்ஸ் 40 மார்க்ஸுக்கும், test of English language 3 questions 50 மார்க்ஸ்க்கும், டோட்டலாக உங்களுக்கு 200 மார்க்ஸ் கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதே டெவலப்மெண்ட் அசிஸ்டன்ட் இன் ஹிந்திக்கு test of English language 40 questions 40 மார்க்ஸுக்கும், test of professional knowledge English Hindi 30 questions 30 மார்க்ஸ்க்கும், test of reasoning 30 questions 30 மார்க்ஸ்க்கும், டோட்டலாக உங்களுக்கு 100 கொஸ்டின்ஸ் 60 மினிட்ஸ் கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதே மெயின் எக்ஸாம் உங்களுக்கு test of reasoning 20 question 20 மார்க்ஸுக்கும், test of professional knowledge 50 questions 50 மார்க்ஸுக்கும், general awareness 40 question 40 மார்க்ஸுக்கும், computer knowledge 40 question 40, test of English language 3 questions 50 marks, டோட்டலாக உங்களுக்கு 200 மார்க்ஸுக்கு டெஸ்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ப்ரிலிமினரி அண்ட் மெயின் எக்ஸாம் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி லாங்குவேஜ்ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரிலிமினரி எக்ஸாம்ல 1:25ங்கிற ரேஞ்சில் கேண்டிடேட் சூஸ் பண்ணி மெயின் எக்ஸாமுக்கு அனுப்புவோம்னு சொல்லியிருக்காங்க. இதுல உங்களுக்கு 1:4ல நெகட்டிவ் மார்க் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அதர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. State wise merit list release பண்ணி தான் phase 1 preliminary exam result விடுவோம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அதில் செலக்ட் ஆகிற கேண்டிடேட்ஸ் மெயின் எக்ஸாம் எழுதி வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் செலக்ட் ஆகிற கேண்டிடேட்ஸ் மெடிக்கலி ஃபிட்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Pre requirement training SC, ST, OBC, PWBD கேண்டிடேட்ஸுக்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இங்கே எக்ஸாம் சென்டர்ஸ்லாம் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க சென்டர்ஸ் ஆட் பண்ணுறதுக்கும் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு அப்ளிகேஷன் சார்ஜஸ் பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் சார்ஜஸா application fees 450 plus intimation charge 100னு டோட்டலாக உங்களுக்கு 550 ருபீஸ் சார்ஜஸ் பண்ணுறாங்க. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸுக்கு 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே அவங்க ஸ்டாஃபாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜஸ் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சார்ஜஸ் பே பண்ணாமல் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஜாபுக்குள்ள பே ஸ்கேல் பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பேசிக் பேயே 23,100 ருபீஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அதர் அலவன்ஸ் ப்ளஸ் டிஏஎஸ்லாம் போட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி 46,500 ருபீஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அப்ளிகேஷன் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், பேமெண்ட் எப்படி ஃபில் பண்ணணும், ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர்ஸ் எப்படி அப்லோட் பண்ணணும், ஆன்லைனில் ஃபீஸ் பேமெண்ட் எப்படி பண்ணணும், ஃபோட்டோஸ் எடுக்கிறப்ப எப்படி எடுக்கணும், எப்படி எடுக்கக்கூடாது, கால் லெட்டர் எப்படி டவுன்லோட் பண்ணணும், ஐடென்டிட்டி வெரிஃபிகேஷன் எப்படி இருக்கும், இது எல்லாத்தையுமே இங்கே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எந்தெந்த லாங்குவேஜ் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு நமக்கு தமிழ் லாங்குவேஜ் ப்ரிஃபரன்ஸாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு எக்ஸாம் சென்டர்ஸ் பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் 1 Preliminary exam நம்ம தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், ஈரோடு, விருதுநகர், நாகர்கோவில், கன்னியாகுமரி, தஞ்சாவூர், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ஸ்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. மெயின் எக்ஸாம் சென்னையில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ட்ரைப் கேண்டிடேட்ஸாக இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான அந்த ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அண்டர்டேக்கிங் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதர் ஃபார்ம்ஸ் எல்லாமே இந்த பிடிஎஃப் உடைய அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த பிடிஎஃபோட லிங்க் பிளஸ் அவங்களோட official website link, application link எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.